எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடியினால் அபிஷேகம். திரவிய பொடியினால் அபிஷேகம். குருவாழ். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம். பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். ராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். மாவு பொடி அபிஷேகம். பாபாவிற்கு மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். மாவு பொடியினால். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு. மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம் பாபாவிற்கு தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப் sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குரு வாழ்க குருவே துணை. தயிர் அபிஷேகம் முடிந்து தயிர் அபிஷேகம் இனிதே நடைபெறுகிறது. தயிர் அபிஷேகம் இனிதே நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்தம் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். ஆரத்தியும் எடுக்கலாம். ஆரத்தியும் எடுக்கலாம். சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம்.
பாபு சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. பாலாபிஷேகம் நீங்களே செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் நீங்கள் காலடி வைத்ததற்கு பின் பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். நம்பிக்கை பெருமை விடாமுயற்சி. சிவராமபுரம் நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குரு வாழ்க குருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சால் மறைச்சிக்குது, பாபா மறைச்சிக்குது, எங்கே ஊத்துறீங்கன்னே தெரியல. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குரு வாழ்க குருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி, நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க குரு. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. sai thondargal YouTube channel, sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம் குரு வாழ்க குருவே துணை. பாலாபிஷேகம் முடிந்து இனிதே தீபாராதனை நடைபெறுகிறது. தீபாராதனை தீபாரதி நடைபெறுகிறது. தீபாராதனை தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. சந்தன அபிஷேகம், சந்தன அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. சந்தன அபிஷேகம் முடிந்து சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை நடைபெற இருக்கிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை.
பன்னீர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம். பாபாவிற்கு பன்னீரினால் அபிஷேகம்.
சென்பாலிஸ் சென்பாலிஸ் தான் அடுத்தது. அது கேஸ் சுலபமா வந்துருச்சு. சென்பாலிஸ் போடு. அதுதான் சூப்பர்.
அதை அப்படியே மாலையா கோத்துருங்க.
ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே ராம ஹரே ராம
குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். இந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. கும்பகோணத்திலிருந்து sai thondargal YouTube channel. கும்பகோணத்திலிருந்து sai thondargal YouTube channel. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி பார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ராம ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 கிருஷ்ண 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 ஹர ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஜெய ஜெய சாயி நமோ நம சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய ஜெய சாயி நமோ நமக. சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ.